ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் எமது மில்கி வே கேலக்சியிலே பத்து மிகப்பெரிய நட்சத்திரங்கள் எவை எவை என்று தான் பார்க்க போகின்றோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் எம்முடன் இணைந்திருங்க. இந்த நட்சத்திரங்களுக்கு சூப்பர் ஜெயண்ட் அல்லது ஹைப்பர் ஜெயண்ட் என்று பொதுவாக கூறுவாங்க. ஏனென்றால் சூப்பர் ஜெயண்ட் என்ற வார்த்தை எதற்காக பிரயோகிக்கப்படுகின்றது என்றால் சூரியனை மாதிரி ஆக குறைந்தது ஐநூறு மடங்கு பெரிய நட்சத்திரம் என்று. ஹைப்பர் ஜெயண்ட் என்ற வார்த்தை சூரியனை மாதிரி சுமார் ஆயிரத்தி ஐநூறு மடங்கு மிகப்பெரிய நட்சத்திரங்களுக்கு பாவிக்கப்படுகின்றது. இவ்வாறு எமது மில்கி வே கேலக்சியிலேயே சூரியன் ஒரு சாதாரண நட்சத்திரம்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் இந்த பத்து நட்சத்திரங்களையும் தெரிந்து கொண்டால். இதில் முத பத்தாவது இடத்தில் இருப்பது த என்டைரிஸ் என்ற நட்சத்திரமாகும். இந்த என்டைரிஸ் என்ற நட்சத்திரம் ஸ்கோபியஸ் என்ற அந்த கான்ஸ்டலேஷனில் தான் இருக்கின்றது. இது ஒரு சிவப்பு சூப்பர் ஜெயண்ட் நட்சத்திரம் ஆகும். ரெட் ஜெயண்ட் நட்சத்திரம் என்றும் கூறப்படும். இந்த நட்சத்திரம் அதன் அழி அழிவின் விளிம்பில் இருப்பதாகத்தான் இப்பொழுது, அதாவது சூப்பர்னோவாவாக மாறுவதற்கு ரெடியாக இருப்பதாகத்தான் இப்பொழுது கூறுகிறார்கள். சுமார் ஐநூறு ஒளியாண்டுகள் தூரத்தில் இருக்கின்றது எமது பூமியில் இருந்து இந்த என்டைரிஸ் என்ற நட்சத்திரம். அடுத்தது ஒன்பதாவது இடத்தில் இருப்பதுதான் மிக புகழ்பெற்ற Betelgeuse நட்சத்திரமாகும். இந்த Betelgeuse நட்சத்திரம் சுமார் சூரியன் மாதிரி அறுநூறிலிருந்து எட்நூறு மடங்கு மிகப்பெரியது. சுமார் அறுநூத்தி ஐம்பது ஒளியாண்டுகள் தூரத்தில் ஒரையன் கான்ஸ்டலேஷனில் அமைந்துள்ளது. இந்த Betelgeuse நட்சத்திரத்தை பற்றி அதிகமாக இப்பொழுது நாம் கதைத்துக் கொண்டிருக்கிறோம். காரணம் என்னவென்றால் அது ஏற்கனவே சூப்பர்னோவாவாக ஆகியிருக்கலாம். அதன் ஒளி இன்னும் எமது பூமியை வந்தடையவில்லை. அதாவது அறுநூத்தி ஐம்பது ஒளியாண்டுகள் தூரத்தில் அமைந்திருப்பதனால், அல்லது இதற்கு பிறகு சூப்பர்னோவாவாக ஆகி அதன் ஒளி பின்னர் வந்தடையும் என்ற கருத்துக்கள் பலவும் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த Betelgeuse நட்சத்திரம் என்பது சூரியனை விட சுமார் எட்நூறு மடங்கு பெரியது ஆகும். அடுத்தது எட்டாவது இடத்தில் இருக்கும் நட்சத்திரம் தான் கேஒய் செஜிடேரி என்ற நட்சத்திரமாகும். சாரி கே டபிள்யூ செஜிடேரி என்ற நட்சத்திரமாகும். இந்த கே டபிள்யூ செஜிடேரி என்ற நட்சத்திரம் சூரியன் மாதிரி சுமார் ஒன்பது நூறு மடங்கு பெரியதாகும். அடுத்தது இந்த கே கே டபிள்யூ செஜிடேரி என்ற நட்சத்திரம் ஒரு மல்டிபிள் ஸ்டார் சிஸ்டத்தை சேர்ந்தது. அதாவது பைனரி அல்லாமல் இதன் இதற்கு அருகருகே சில வேறு நட்சத்திரங்களும் காணப்படுகின்றன. அதற்கு மல்டிபிள் ஸ்டார் சிஸ்டம் என்று கூறுவாங்க. ஆகவே இந்த நட்சத்திரமும் சூரியன் மாதிரி சுமார் ஆயிரத்தி ஐநூறு சாரி சூரியன் மாதிரி சுமார் எட்நூறு மடங்கை விட மிகப்பெரிய நட்சத்திரமாக காணப்படுகின்றது. அடுத்தது ஏழாவது நீங்கள் எடுத்துக்கொண்டால் விவி கெபேஏ விவி செபேஏ என்ற நட்சத்திரம் தான் வருகின்றது. இது ஒரு பைனரி ஸ்டார் ஆகும். அதாவது இரண்டு ஸ்டார்கள். இதில் ஏ பி என்ற இரண்டு ஒன்று. இதில் ஏ நட்சத்திரம் தான் சூரியனை விட மிகப்பெரியது. விவி செபே ஏ என்ற நட்சத்திரம் தான். இது சூரியனை விட எவ்வளவு பரப்பளவு உடையது என்றால் சுமார் ஆயிரம் மடங்கு. ஆகவே ஆயிரம் சூரியன்களை ஒன்றன் மீது ஒன்று அடுக்கினால் எவ்வளவு பரப்பளவு வருமோ அந்த பரப்பளவை இந்த விவி செபே ஏ என்ற நட்சத்திரம் பிடித்துக் கொள்கின்றது. அடுத்தது ஆறாவது மிகப்பெரிய நட்சத்திரம் எமது மில்கி வேயில் உள்ள ஆறாவது மிகப்பெரிய நட்சத்திரம் எம்யூ செபே என்பது. இந்த எம்யூ செபே என்பது ஒரு கருங்குழி நட்சத்திரம் என்றும் கூறப்படும். அதாவது கேம ஸ்டார் என்றும் கூறப்படும். இது கேம ஸ்டார் என்று மிகவும் பிரபலமான நட்சத்திரமாக இருக்கின்றது. இது ஒரு அழகான சிவப்பு நிறத்தில் காணப்படும் நட்சத்திரமாகும். சூரியனை விட அதிகமாக பரிணா பரிமாணம் கொண்டது. சுமார் ஆயிரம் மடங்கு பரிமாணம் கொண்டது. மிகப்பெரிய ஒரு நட்சத்திரமாக இருக்கின்றது இந்த எம்யூ செபே என்பது. அடுத்தது ஐந்தாவது இடத்தில் இருப்பதுதான் கேஒய் சிக்னி என்ற நட்சத்திரம். இந்த கேஒய் சிக்னி நட்சத்திரமும் ஆயிரக்கணக்கான மடங்கு எமது சூரியனை மாதிரி பரப்பளவு கொண்டது. அடுத்தது இது அதிகமாக ஆராய்ச்சிக்கு உட்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்பொழுது ஜேம்ஸ் வெப்பின் ஊடாக கூட இந்த நட்சத்திரம் குறித்து அதிகமாக ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அடுத்தது நான்காவது இடத்தில் இருக்கும் நட்சத்திரம் எதுவென்றால் V three fifty four Cephei என்ற நட்சத்திரமாகும். இந்த V three fifty four Cephei Cephei என்ற நட்சத்திரமும் ஒரு ரெட் சூப்பர் ஜெயண்ட் நட்சத்திரம் தான். இதன் பரப்பளவும் எமது சூரியனை மாதிரி ஆயிரக்கணக்கான மடங்கு மிகப்பெரியது. அடுத்தது மூன்றாம் இடத்தில் இருக்கும் நட்சத்திரம் ஹைப்பர் ஜெயண்ட் நட்சத்திரம். இதுவரை நாம் பார்த்தது சூப்பர் ஜெயண்ட் நட்சத்திரமாகும். ஹைப்பர் ஜெயண்ட் என்று நாம் கூறும்போது சூரியனை மாதிரி சுமார் ஆயிரத்தி நான்கு நானூறு மடங்கிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு மடங்கு மிகப்பெரியதாக இருக்க வேண்டும். அவ்வாறான நட்சத்திரங்களால் ஹைப்பர் ஜெயண்ட் என்று கூறப்படும். இதில் மூன்றாவது இடத்தில் இருக்கும் நட்சத்திரமான V Y Canis Majoris என்ற நட்சத்திரம் வருகின்றது. இந்த V Y Canis Majoris என்பது மிகவும் புகழ்பெற்ற ஒரு ஹைப்பர்ஜெயண்ட் நட்சத்திரம் ஆகும். சூரியன் மாதிரி சுமார் ஆயிரத்தி ஐநூறு மடங்கு மிகப்பெரியது, அளவிலும் சரி பரிணாமத்திலும் சரி. அடுத்த இரண்டாவது இடத்தில் இருப்பது தான் Stephenson டூ என்ற நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் பற்றியும் அதிகமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எமது மில்கி வேயில் மத்தியில், அதாவது செஜிடேரியஸ் ஏ என்ற அந்த பிளாக் ஹோலுக்கு அருகில் காணப்படும் மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம் தான் இந்த Stephenson டூ என்பது. சூரியனின் மாதிரி சுமார் இரண்டாயிரம் மடங்கு மிகப்பெரிய நட்சத்திரமாக இது இருக்கின்றது. இப்பொழுது முதலாம் இடத்தை பிடித்துக் கொண்டு மிகவும் பெரிய நட்சத்திரமாக எமது சூரிய மண்டலத்திலேயே காணப்படும் நட்சத்திரம் தான் U Y Scuti என்பது. இந்த U Y Scuti பற்றி அதிகமாக ஆய்வுகள் நடத்தப்படுகின்றன, அதிகமாக கதைக்கப்படுகின்றது. சுமார் சூரியனை மாதிரி இரண்டாயிரத்தி ஐநூறு மடங்கு மிகப்பெரிய நட்சத்திரமாக அது இருக்கின்றது. பல ஆயிரக்கணக்கான சூரியன்களை தன்னுடைய தன்னுள்ளே அது அடக்கி அடக்கும் அளவுக்கு மிகப்பெரியதாக இருக்கின்றது. அந்த நட்சத்திரம் எமது சூரியன் இருக்கும் இடத்தில் வைக்கப்பட்டால் எமது முழு சூரிய மண்டலத்திலேயும் அது விழுங்கிவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த மிகப்பெரிய ஹைப்பர்ஜெயண்ட் நட்சத்திரமான U Y Scuti என்பது இப்பொழுது எமது மில்கி வே கேலக்சியின் மத்தியில் தான் அதுவும் காணப்படுகின்றது. எனவே இதுதான் மிகப்பெரிய நட்சத்திரம் ஆகும். ஆகவே இந்த வீடியோ ஊடாக நாம் உங்களுக்கு மிக சுருக்கமாக பத்து மிகப்பெரிய நட்சத்திரங்கள் எமது மில்கி வேயில் காணப்படும் மிகப்பெரிய பத்து நட்சத்திரங்கள் குறித்து நாம் தகவல்களை கொண்டு வந்தோம். ஆகவே எமது சூரியன் ஒரு சாதாரணமாக சாதாரணமான நட்சத்திரம் தான் என்ற அறிவு உங்களுக்கு இப்பொழுது வந்திருக்கும். அந்த சூரியன் அந்த சூரிய மண்டலத்தில் வாழும் நாமும் மிக சிறியவர்களே என்ற ஒரு புரிதல் உங்களுக்கு வந்திருக்கும். இது மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்தும் நாம் இந்த சேனலின் ஊடாக பதிவிடுகிறோம். எனவே எமக்கு தொடர்ந்தும் ஆதரவு வழங்குங்கள்.